ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சமாதானமும் உண்டாவதாக. எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர்களில் ஒருவரான மௌலவி எம் ஐ ஆதம் லெப்பை அவர்கள் இன்று காலை காலமானார்கள். அவர்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்று கால பகுதியிலே உயர்தரம் படிக்கின்ற போது எங்களுக்கு காமர்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ் பாடத்தை படிப்பித்தார்கள். அந்த காலத்திலே நாங்கள் அவர்களை மௌலவி என்று அழைப்பதை விட சேர் என்றுதான் அழைப்போம். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கு இஸ்லாம் பாடம் படிப்பிக்கவில்லை. அவர்கள் ஒரு பட்டதாரி பிஏ. அவர்கள் அந்த வணிக கல்வியைத்தான் எங்களுக்கு படிப்பித்தார்கள். அவர்களோடு படித்த அந்த கால அவர்களிடம் படித்த அந்த காலத்திலே நாங்கள் நிறைய நினைத்து பேசக்கூடிய அனுபவங்களை பெற்றிருக்கின்றோம். எப்போதுமே சமூக சிந்தனையோடு செயற்படுகின்ற மௌலவி ஆதம் லெப்பை பிஏ அவர்கள் ஒரு மௌலவிமார்களுக்கும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் ஒரு முன்மாதிரியான ஆசிரியராக நாங்கள் கண்டோம். ஏனெனில் அந்த காலத்திலே மாணவர்களுக்கு தண்டனைகள் கொடுக்கின்ற விடயங்களில் இப்போதைய போல் மனித உரிமைகள் எல்லாம் அதிகமாக இருக்கவில்லை. ஆகவே ஆசிரியர்கள் தண்டனை மிக கடுமையான தண்டனைகளை வழங்குகின்ற காலமாக அந்த காலம் இருந்தது. ஆனாலும் மௌலவி ஆதம் லெப்பை அவர்கள் ஒரு மிக டெக்னிக்காகத்தான் எங்களை வழிநடத்தினார்கள். அவர்கள் கடின வார்த்தையை கொண்டு கூட எங்களோடு பேசியது கிடையாது. நகைச்சுவையாக, கிண்டலாக அப்படி எங்களை திருத்தி அமைக்கின்ற விஷயத்திலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அவர்களுடைய கரங்களிலே என்றைக்கு கூட என்றைக்கும் நாங்கள் பிரம்புகளை கண்டது கிடையாது. அவர்கள் புத்தகங்களோடு மட்டும்தான் பாடசாலைக்கு வருவார்கள். மிகச்சிறந்த ஆசிரியர்களில் ஒருவர், நினைத்து பேசக்கூடிய, என்றும் மறவாத, மரணிக்கும் வரை மறக்க முடியாத அனுபவங்கள் அவர்களோடு எமக்கு இருந்தது. உதாரணமாக நான் இப்போது விளையாட்டில் கொஞ்சம் ஈடுபாடு காட்டிய சந்தர்ப்பம். நான் விளையாட்டு தலைவராக இக்பால் ஹவுஸ் இருந்தபோது மாணவர்களை அந்த விளையாட்டு போட்டி காலத்திலே மாணவர்களை மைதானத்திற்கு எடுப்பதில் மிகவும் ஆர்வத்துடன் செயற்பட்டுக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே என்னிடம் சொன்னார்கள், படிப்பது எப்போதும் படித்துக் கொள்ளலாம், விளையாடுவது இந்த வயதில் தான் விளையாட வேண்டும் என்று கிண்டலாக சொன்னார்கள். அப்போது நான் சொன்னேன், இல்லை, விளையாடுவது எப்போதும் விளையாடி கொள்ளலாம், படிப்பது இந்த வயதில் தான் படிக்க வேண்டும் என்று வகுப்பறையிலே அமர்ந்து விட்டேன். அப்படி மிக நகைச்சுவையாக எங்களை வழி நடத்திய ஒரு பெருந்தகை அவர்கள் இந்த ஊரிலே முதலாங்குறிச்சி ஜும்மா பள்ளி மீரா ஜும்மா பள்ளி வாயலின் தலைவராகவும் அதன் மூலமாக காத்தான்குடி பள்ளி வாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்கள் சம்மேளனத்தின் தலைவராகவும் இருந்ததோடு குரான் மத் மதரசாக்களின் பரிபாலன சபையை ஸ்தாபித்து அதனை ஒரு நீண்ட காலம் நடத்தியவர்கள். மேலும் பல பரிணாமங்களை இந்த சமூகத்திலே சம்மேளனத்தின் ஹஜ் குழுவை வழி நடத்தியவர்கள் என்று கூட கூறலாம் ஒரு காலத்திலே. இப்படி பல பரிணாமங்கள் அவர்களுக்கு இருந்தன. ஆஹ் அப்படியான ஒரு ஆசானை இழந்தது மிக கவலையான ஒரு விடயம். அவர்களுக்காக என்னை சேர்ந்தவர்களும் துவா செய்ய வேண்டும். நானும் அவர்களின் கபரிலும் மறுமையிலும் அவர்களுக்கு ஈடேற்றம் கிடைப்பதற்காக பிரார்த்திப்பதோடு இந்த யூடியூப் சேனலை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று வினோ வினயமாக கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.